அது வந்து இன்னைக்கு அது ஒரு சிறப்பு. மாணிக்கவாசகர் வந்து அங்க நடராஜ பெருமான் வந்துடுவார். ஆக இன்னைக்கு நடராஜ பெருமானே வந்து மாணிக்கவாசகரோடு இருந்து அருள் செய்வதை இன்னைக்கு நாம பார்க்கிறோம். தில்லைவாழ் அந்தனதும் அடியார்க்கும் அடியேன். சரி, அடுத்த வரி என்ன? திருநீலகண்டத்து குயவனார் கடியேன். அங்க குயவனார்னு அவர் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. திருநீலகண்டத்து அடியார்க்கும் அடியேன்னு சொன்னா நம்மளும் பின்னால் சொல்லி கண்டிப்பா போவோம். அங்கே ஏன் குயவனார்னு சொல்லணும்? குயவனார்னா அவருக்கு எத்தனை வேலைகள் இருக்கு. குயவனார்னா அந்த மண்பாண்டம் செய்கிறவர். இன்னைக்கு பார்த்தோம்னா இன்னைக்கு மிஷின் தான் பானை செய்யுது. அன்னைக்கெல்லாம் வந்து அவர்களே செய்தார்கள். அது மட்டும் இல்லை, அவர்கள் செய்யும் போது கொண்டு வந்து விற்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது ஒரு சிறப்பு. அவங்க விற்று இந்த பக்கம் பார்த்துன்னு இந்த பக்கம் உரமா ஒரு பானை எடுத்துருவாங்க. அதில் ஒரு சிறப்பு அவங்களுக்கு. அப்படிலாம் அதெல்லாம் மீறி அவர்கள் விற்பனையை செய்து அந்த சைவத்தில் வழங்கணும். அப்போ அவர்கள் எப்படி வாழ்ந்திருப்பாங்க? அதுக்கு ஒரே ஒரு வரியில் நம்ம சொல்லணும்னா, அவர்கள் எப்படி அந்த சிவத்தன்மையை அடைந்தார்கள், பெருமாளுடைய அருளை பெற்றார்கள்னா, நாம் வந்து காரியமாக பார்க்குறோம். அவங்க 24 மணி நேரமும் தான் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளையுமே சிவமாகவே பார்த்தார்கள். அதான் வந்து அவர்களுடைய சிறப்பு. வேற ஒன்றுமே தனியாக சொல்ல முடியாது. எத்யத் கர்ம கரோமி தத்ததகிலம் சம்போ தவாராதனன்னு வடமொழியில் அருமையான ஒரு ஸ்லோகம் சொல்லுது. இறைவா, நான் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களுமே உன்னுடைய காரியமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு அவர்கள் கேட்கிறார்கள். அதுபோல அந்த 63 அடியார்கள் செய்த அனைத்துமே வந்து தான் செய்யக்கூடிய அனைத்து காரியமே வந்து சிவபெருமானுடைய திருவள்ளியை சிந்தித்து செய்தார்கள். அவர்கள் இன்னைக்கு வழிபடத்தக்க நிலையில் இருக்கார்கள். அப்பர் சுவாமிகள் சரித்திரம், அப்பூதியடிகள் சரித்திரம்லாம் பார்த்தோம்னா ரொம்ப அரியதான சரித்திரங்கள். அப்பூதி அடிகள் சரித்திரத்தில் பார்த்தோம்னா இன்னைக்கு அதை வச்சு ஒரு பட்டிமன்றமே போடுறாங்க. ரொம்ப சங்கடத்துக்குரியது. அந்த பக்தியில சிறந்தவர் அப்பூதி அடிகளை நாவுக்கரசரான். ரொம்ப என்ன வினை எப்படியெல்லாம் வேலை செய்து பாருங்க. அதுல வந்து சேக்கிழார் சொல்றப்ப யாரு அவங்க யாரை யாரை வணங்கினான்னே சொல்ல முடியும்னு சொல்றாரு. தெய்வ சேக்கிழான்னு பேர் அவருக்கு. அப்பூதி அடிகள் அந்த திங்களூர்ல இருக்கக்கூடிய இடத்துக்கு நாவுக்கரசர் வராரு. வரப்ப பார்க்குறப்ப எல்லா இடத்துலையும் நாவுக்கரசருடைய பேர் இருக்கு. திருநாவுக்கரசர் சுவாமிகள் தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசர் வேத பாடசாலை, திருநாவுக்கரசர் தேவார பாடசாலை, இப்படி வரிசையா இருக்கு. பார்த்தோன்னே நம்ம பேரை இங்க யார் வச்சிருக்கன்னு நினைச்சாரு. அன்னைக்கு அவர் ஒருத்தர் தான் திருநாவுக்கரசர். இன்னைக்கு நிறைய இருக்காங்க. ஒருத்தர் இன்னைக்கு எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆக அங்க நாவுக்கரசர் பேர் அங்க இருப்பதனாலே அங்க இருக்கக்கூடியவர்களை பார்த்து கேட்டார், இது யார் வச்சிருக்காங்கன்னு கேட்டாங்க. அன்னைக்குள்ள பணியாளர்லாம் எப்படி இருந்திருக்காங்க பாருங்க. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பணியாளர் ஒருத்தர் கேட்டோம்னா அவர்கள் பதில் சொல்றதுக்கு ரொம்ப கடினமா இருக்கு. 4 தடவை கேட்டா தான் 5வது தடவை சொல்லுவாங்க, ஐயா எங்கெங்க ஐயா சொல்றேன் அப்படிம்பா. ஆனா அவருக்கு வந்து என்ன கேட்டாரு, இது வந்து யார் இந்த பேர் வச்சிருக்கான்னு தான் கேட்டார். அங்குள்ள பணியாளர் சொன்னாரு, இது வந்து திங்களூர். இங்கே வந்து அப்பூதியடிகள்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் பெரிய சிவபக்தர், பெரிய செல்வந்தரும் கூட. அவர்கள் வந்து சைவத்திலே மிகுந்த பண்பும் நாட்டமும் உடையவர்கள். அவர்கள் வந்து திருநாவுக்கரசு பெருமான் மேலே மிகுந்த பக்தி உள்ளவர். திருநாவுக்கரசு சுவாமிகள் மேலே பக்தி உள்ளதுனாலே அவர் பேரை அவர் வச்சிருக்காரு. அவர் இத்தனை நேரம் இங்கே தான் இருந்தார், இப்போ தான் பரப்பிட்டு போறார். கேட்ட கேள்வி ஒன்று, பதில் பாருங்க, 10 பதில். மறுபடியும் அவன் கேள்வி கேட்பானா? கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்பே இல்லை. நாவுக்கரசர் கேட்டது திருநாவுக்கரசர்னு பேர் வச்சிருக்கேன், யாருன்னு தான் கேட்டார். ஆக இப்பதான் வீட்டுக்கு போனான்னு சொன்னார். அந்த வீட்டையே நோக்கி காமிச்சாரு, இதோ இங்கே தான் அவர் வீடும் இருக்குன்னு அதையும் சொல்லிட்டார். ஆக அங்கே போனாரு. அங்கே போனோடனே அப்பூதியடிகள் பெருமான் முன்னாடி வாசல் நின்றுருந்தார். இவர் சிவக்கோலத்தில் இருப்பனாலே அவரை பார்த்தோன்னே வணங்கினார். யாரு யாரு? அப்பூதியடிகள் வந்து நாவுக்கரசரை வணங்கினார். ஆரணியும் சடை முடியார் அடியார்க்கு நீர் வைத்தே ஈரில் பெரும் தண்ணீர் பந்தரில் நும் பேர் எழுதாதே வேறொரு பேர் முன்னெழுதே வேண்டிய காரணம் என்கொல் கூறுமென எதிர்மொழிந்தார் கோதில் மொழி கொற்றவனார். போனோன்னு கேட்டாரு, சாமி வணக்கம், உங்க பேர் என்ன? அப்போது நீங்க வந்து திருநாவுக்கரசன் பேர் வச்சிருக்கீங்க, அந்த பேர் வைக்க காரணம் என்னன்னு தான் கேட்டார். அவர் கேட்டது திருநாவுக்கரசன் கூட கேட்கல, வேறொரு பேர் முன்னெழுத வேண்டிய காரணம் என்னன்னு தான் கேட்டார். இதுல ஏதாவது தவறான வார்த்தை இருக்க? கேட்டது என்ன? வேறொரு பேர் முன்னெழுத வேண்டிய காரணம். அன்பே வடிவானவர், அமைதியே வடிவானவர், கோபம் ஆயிட்டார். இப்ப நான் ரொம்ப நேரம் பேசினா எங்கெல்லாம் கோபம் ஆயிடுவீங்கல்ல, அந்த மாதிரி அப்போது இடைகள் ரொம்ப கோபமாயிட்டார். வந்தவர் சிவனடியாருங்கனாலும் உன்னை வணங்குறேன், நீங்க வேறொரு பேர்னு அப்போது நாவுக்கரசரை பத்தி வேறொரு பேர் நீ சொல்லிட்டே, நீ யாரு, நீ எப்பேற்பட்ட? பொங்கு கடல் கல்மிதப்பில் போந்தேறும் அவர் பெருமை அங்கனதம் புவனத்தில் அறியாதார் யார் உளரு. நீ யாரு, நீ என்ன ஏது? அப்போ நாவுக்கரசரை பத்தி உனக்கு தெரியுமா? அவரை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் எப்பேற்பட்டவர், கல்லையே மிதந்து வந்தவர், அந்த சுண்ணாம்பு காலவாயிலேயே இருந்து வந்தவர், அப்பேற்பட்டவர் நீ யாருன்னு கேட்டீங்க, நீங்க யாரு என்ன ஏதுன்னு அவரை பிடிச்சி சத்தம் போட ஆரம்பிச்சு. அதுவும் சிவனடியாரா இருக்கனால ஒன்று வர்றேன், வேற யாரா இருந்தால் நான் பேசுறது வார்த்தையே வேற. நாம இருந்தால் என்ன சொல்லியிருப்போம்? திங்களூர் வரைக்கும் இப்பேற்பட்ட பெரிய செல்வந்தராக இருந்தாலும் கூட, நீ சைவத்தில் இருந்தாலும் கூட, என்னையே பார்க்காம நீ என் பேர் வச்சிருக்க இல்லவா, அப்பேற்பட்டவன் தான் நான். என்ன வந்து நீ யாருன்னு கேட்குறியா, உன்னை நம்ம கோச்சிருப்போம் இல்லையா? இதான் நம்முடைய இயல்பு. அவர் என்ன சொன்னாரு நாவுக்கரசர், என்ன சொன்னாரு? அந்த கடல்ல மிதக்கிறப்போ இத்தனை நாள் வந்து நான் அந்த சைவத்தை விட்டு விலகி இருந்து அந்த சூல நோயினாலே ஆட்கொள்ளப்பட்ட இந்த இறைவனாலே ஆட்கொள்ளப்பட்ட அடியேன் தான் நான் சொன்னாராம். பாருங்க, அவருடைய அந்த அன்பும் அந்த அடிமைத்தனமும் எந்த ஒரு உயர்வு தன்மை பாருங்க. அப்ப பார்த்தோன்னே யார் வணங்கினார்னே அப்ப சொல்ல முடியல. நாவுக்கரசர் வந்து முதல்ல வணங்குறாரு, இப்படி வந்து நீ இப்படி சைவத்தையெல்லாம் பரப்புறேன்னு அவர் வணங்குறாரு. அடே இப்பேற்பட்டவர்களை வந்தாந்து நான் இப்படி பேசிட்டேன்னா அவர் வணங்குறதாக சரித்திரங்கள் சொல்லுது. ஆக நம்ம சைவத்தினுடைய நோக்கம் என்ன? அந்த அன்பினாலே இறைவன் நமக்கு அடிமையாகிறார், அதுல எந்த சந்தேகம் கிடையாது. அதே அன்பே சிவம் என்று சொல்லி வைத்தார். ஆக அந்த வகையிலே ஒரு ஞானத்திரள் அந்த அருமையானதொரு நூல் 8ஆம் ஆண்டு துவக்கத்தை தொடுகிறது. இது தொடர்ந்து இன்னும் பல எட்டாக அது வளர வேண்டும். அதனுடைய ஆசிரியர் வந்து அவர்களுக்கே உரிய பாணியிலே, ஏன்னா அதான் வந்து சிறப்பு. இன்னைக்கு வந்து சில பதிப்பாசிரியர்கள் சில நூலாசிரியர்கள்லாம் நாங்கள் பார்க்குறோம். பல பேர்த்துடைய கருத்து தான் அவர்கள் சொல்வார்களே தவிர அவர்களுக்குரிய கருத்தை சொல்வது என்பது ஒரு கடினம்தான். ஏன்னா அது சுவாமினாலே வழங்கப்பட்டால் தான் சொல்ல முடியும், சும்மா இருக்க முடியாது. ஆக பல நூல்களுடைய கருத்தை ஒன்று சேகரித்து தரக்கூடியதான் அது வந்து அந்த அவருடைய ஆசிரியர்களுடைய நோக்கம். சாதம் பண்ணாலும் சரி, அதை வந்து குழம்பு ஊற்றி பிசைஞ்சு ஒரு உருண்டையை கொடுக்குறப்ப எவ்வளோ அருமையாக இருக்கும். வெறும் சாதம் போட்டால் பிசையணும், பிசைஞ்சா எடுத்து சாப்பிடணும், எடுத்து வாயில் ஊட்டுறது இருக்கு பாருங்க, அது எவ்வளோ பெரிய விஷயமானது. ஆக பார்த்தீங்கன்னா நமது சிவகுமார் அவர்கள் ஊட்டுறாரு, நம்ம அதை சாப்பிடலைன்னு வைங்க, அப்புறம் இதை விட என்ன இருக்கு, இதை விட ஒன்றுமே இல்லை. ஆக அவருடைய அருமையானது ஒரு பணி, சைவ பணி மென்மேலும் வளர வேண்டும். அதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா திருக்கூட்டமாக இருந்து இதனை அருமையாக செய்கிறார்கள். நமது இந்த கல்லூரியுடைய உரிமையாளர் நமது ஆண்டவர் ராமசாமி அவர்கள், நம் திருமணத்து சீடர் அவர்கள், நம் திருமணத்திலே அவர்கள் குலப்பெருமக்களாக இருக்கக்கூடிய சீடர் அவர்கள், அவர்கள் கல்லூரியை வைத்து நடப்பது இது எல்லாமே ஒரு சிறப்பு தான். இன்னைக்கு நான் இங்கே வரணும்னு இருக்கு, நம்ம சீடர் பெருமக்கள் அவர்கள் வந்து இங்கே அவர்களுடைய கல்லூரியை நடத்துவது என்பது அது சிறப்பு. அது போன்று நமது மதுரை முருகானந்த சுவாமி அவர்கள் தான் இந்த வருவதற்கு ரொம்ப ரொம்ப முயற்சி. நமது அவர்கள் காரில் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சிவகுமார் ஐயாருடைய அந்த சொற்பொழிவு தான் எஸ்ன்னு இருக்கும். அது எங்கே போறேன்னே தெரியாமல் போயிட்டு இருப்பார். ஏன்னா இதை வந்து அவ்வளவு அந்த இதிலே திகழ்ந்தவர். அவர்களை பற்றி என்ன சிவகுமார் ஐயா அவர்களை நான் பார்த்ததே கிடையாது. அவளை பற்றி அடிக்கடி நம் திருமணத்திலே சொல்லி அவருடைய பல அந்த குறுந்தகடுகள்னா நம்மிடத்திலே அவர்கள் தந்திருக்கிறார்கள். அவர்கள் தான் இந்த விழாவுக்கு வர வேண்டும் என்று அவர்கள் கூப்பிட்டார்கள். ஆக எல்லோருமே நம் மடத்து சீடர்கள் தான் இங்கே வந்திருக்கிறவர்கள்லாம். ஆக அதனை தொடர்ந்து நமது அருமையானதொரு இந்த பதிப்பாசி அவர்கள் அருணாசலம் ஐயா அவர்கள், அருணாசலம்னா பேரை மறக்கவே முடியாது, ஏன்னா நினைக்க முத்தி தரக்கூடியவர். இன்னைக்கு அவரும் வந்து திருக்கைலாய அந்த பெருமானை தொடர்ந்து இன்னைக்கு எங்கேயோ நம்ம ஈரோடு பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற மாதிரி ஒரு போயிட்டு போயிட்டு வர மாதிரி அது அந்த மாதிரி ஒரு சிறப்புன்னா அப்போ அது சுவாமியுடைய கிருபை தானே. ஒரு முறை திருக்கைலாயம் போயிட்டு வர்றது என்பதே அரிதான காரியம். இந்த பிறவி பயன் அது. ஆனால் அவர்கள் வந்து இதோடு பன்முறை அவர்கள் போய் வந்திருக்கிறார்கள்னா ஆக அவரை வச்சு சாமி பண்ணணும்னு இதை பண்ணிட்டு இருக்கார். ஆக அந்த வகையிலே இந்த பதிப்பாசிரியர்கள், ஆசிரியர்கள், இவருடைய பணி, இதற்காக உறுதுணையாக இருக்கக்கூடிய அன்பர்களுடைய பணி எல்லாம் வல்ல பெருமாளுடைய திருவிழாலே அவர்கள் தொன்று தொட்டு இதை சிறப்பாக செய்ய வேண்டும். ஏன்னா சைவத்தில் வந்து சைவம் ரொம்ப கடினமானதில்லை. பல பேர் வந்து அப்படி தான் கேட்பாங்க. நம்ம திருமணத்தில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் நாங்கள் போய் தீட்சை வழங்கிட்டு வரோம். நம்ம திருமணத்திலே சிவராத்திரி எப்போ தீட்சை வழங்குவது வழக்கம். நாங்கள் தொன்று தொட்டு இந்த பாரம்பரியமாக வழங்கக்கூடிய திருமணம் நம்ம திருமணம். மாணிக்கவாசக சுவாமிகள் பூஜை செய்த அந்த திருமேனியை நம் திருமணத்தில் வைத்து இன்றைய தினமும் நாம் வந்து பூஜை செய்து கொண்டிருக்கோம். இப்போ என்னோட 57வது பீடமாக நாங்கள் வந்து அந்த பூஜையை செய்துட்டு வரோம். ஆக நம்ம திருமணத்திலே அந்த சைவத்தை பரப்பும்படி அனுப்பிச்சதாகத்தான் சரித்திரம். மாணிக்கவாசக சுவாமிகள் வந்து அந்த திருமணியை வைத்துக்கொண்டு நீ கொங்கு நாட்டிலே போய் சைவத்தை பரப்பும்படி அனுப்பித்ததாகத்தான் சரித்திரம். இன்றைய தினமும் சுவாமியுடைய கிருபையினால இதை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம திருமணத்திலே வந்து தான் அந்த தீட்சையை பெறுவது வழக்கம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் பல இடங்களில் போய் நெல்லை பகுதியில நம்ம அடியார் பெருமக்கள் நிறைய இருக்காங்க. திருநெல்வேலியில், சங்கரன்கோயிலில், கோயில்பட்டியில், இங்கெல்லாம் வந்து இப்போ ஆண்டுதோறும் அங்கங்கே போய் நாங்கள் இந்த தீட்சையை வழங்கிட்டு வரோம். அதே போல் திருச்சி திருநெடுங்களத்துலையும் வைகாசி மாதத்தில் அங்கே போய் தீட்சையை வழங்கிட்டு வரோம். சென்ற அந்த கார்த்திகை சோமவாரத்திறப்பு பார்த்தோம்னா ஒரு 250 பேர் தீட்சை கேட்டிருந்தாங்க நெல்லையில். ஆக அந்த சைவத்தை பரப்புவது நோக்கமாக இன்னைக்கு நாங்கள் பல இடங்களில் பண்ணிட்டு வரோம். அதுபோல் நாங்கள் அந்த பீடமாக இருந்து ஒரு ஆதீனமாக இருந்து செய்யக்கூடிய அந்த ஒரு அருமையான ஒரு காரியத்தை இவர்கள் ஞானத்திரள் வாயிலாக செய்துட்டு இருக்கிறது வந்து சிறப்பானது. அதுதான் அதுக்கு சொல்ல வரேன். நாங்கள் பண்ணிட்டு இருக்கிற பணியை சாமியுடைய கிருபை இன்னைக்கு பல பேருக்கும் தெரியும். இங்கே நம்ம மடத்தை சேர்ந்த சிஷ்யர்களும் இங்கெல்லாம் வந்திருக்காங்க. ஆக நம்ம மடத்தோட பணி எல்லாருக்கும் தெரியும். ஒரு ஆதீனமாக இருந்து ஒரு பீடத்திலே இருந்து என்னென்ன செய்ய வேண்டுமோ அதை வந்து இன்னைக்கு ஞானத்திரள் பத்திரிகை நடத்திட்டு இருக்கு. அது இன்னைக்கு வந்து அந்த பெருமாளுடைய கருணை, இதை விட வேற ஒன்றும் சொல்ல முடியாது. ஆக இதற்காக நமக்கு வந்து கூட்டம் சேர்க்கணுங்கிற கணக்கு கிடையாது. நான் தான் சொல்ல பாருங்க, சைவத்தை பற்றி நினைப்பதற்கு, இறைவனை பற்றி நினைப்பதற்கே நமக்கு வந்து பல காலம் இருக்கணும். பல காலம் இருந்தால் தான் நம்ம சாமி பற்றி நினைக்க முடியும். ஏன்னா சாமிக்கும் நமக்கும் எத்தனையோ காத தூரம்னு சொல்லுது. சாமி நம்மளை பற்றி சிந்திக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஆனால் நம்ம மீது உள்ள கருணையினாலே நம்மை நாடி வந்து நமக்கு இருக்கக்கூடிய 100% தொந்தரவு 70% அவர் வாங்கிக்கிறாராம். ஒரு 30 தான் நமக்கு தராரு.
பாருங்க, சாமியுடைய கருணையை நம்ம என்ன சொல்ல முடியும்? கருணாமூர்த்தின்னு சொன்னது தவறு இல்லை. ஏன்னா இப்போ அடுத்து நம்ம வந்து இப்போ மார்கழி மாதம் எல்லா இடங்களிலும் பார்த்தீங்கன்னா அந்த ஆலயங்களில் பூஜை நடக்கும். மார்கழி தேவ மாசம்னே பேர். அந்த தேவர்களுக்கு விடிய கால நேரம் தான் அந்த மார்கழி மாதம். நமக்கு வந்து ஒரு 200 ஆண்டு ஆச்சுன்னா தேவர்களுக்கு ஒரு நாள். அந்த தேவர்களுக்கு அந்த நாள் மாதமாகி அந்த மாத வருடமாகி அந்த வருடம் 200 ஆண்டாச்சுன்னா தேவேந்திரனுக்கு ஒரு நாள். இதெல்லாம் இப்போ நீங்கள் யாரும் கணக்கு போட்டுறாதீங்க, என்ன எல்லாம் பசியோடு இருப்பீங்க. கேட்டுக்கலாம், நம்ம கேட்டுக்கலாம். அந்த தேவேந்திரனுக்கு அந்த நாள் மாதமாகி அந்த மாதம் 200 ஆண்டாச்சுன்னா மகாவிஷ்ணுவுக்கு ஒரு நாளாம். அந்த மகாவிஷ்ணுவுக்கு அந்த நாள் மாதமாகி அந்த மாதம் வருடமாகி அந்த வருடம் 200 ஆண்டாச்சுன்னா பிரம்மாவுக்கு ஒரு நாள். அந்த பிரம்மாவுக்கு அப்படி 200 ஆண்டாச்சுன்னா சிவபெருமான் சிரிக்கக்கூடிய நேரமா. பாருங்க, சிவபெருமானுடைய கருணையை நாம் என்னன்னு சொல்றது. அப்பேற்பட்ட கருணாமூர்த்தியை பற்றி நாம் நினைக்கக்கூடிய தன்மையை நமக்கு இருக்கு, பெருமானுக்கு இருக்கு. ஆக 70 விழுக்காடு தொந்தரவை சாமி வாங்கிக்கிறாரு, நம்முடைய தொந்தரவை வாங்கிக்கிறாரு. அந்த 30 தான் நம்ம அனுபவிக்கிறோம். அந்த 30ஐயும் அனுபவிச்சுட்டு நம்ம என்ன சொல்றோம்? நான் அந்த சாமி கும்பிட்றேன், அந்த சாமி கண்ணில் மூக்கில் வாயிலேன்னு திட்டுறேன், நம்ம அதையும் கேட்டுக்கிறார். அதுதான் மாணிக்கவாசகர் சொன்னாரு, ஊடுவது முன்னோடு உவப்பதும் உன்னை உணர்த்துவது உனக்கு எனக்கு உறுதி, வாடினேன் இங்கு வாழ்கிறேன் கண்டாய் வருகை என்றருள் புரியாயே. இறைவா, நான் வேணும்னா உன்னை பத்தி ரொம்ப சந்தோஷப்படுறேன், நீ தான் எல்லாம், நீ இல்லைன்னா ஒன்றும் கிடையாதுன்னு சொல்றான். இல்லைன்னா நான் என்ன பண்றேன், நீ எல்லாம் ஒரு சாமியா, நீ எல்லாம் இப்படி பண்றியே, நீ இப்படி இடைஞ்சல் பண்றியே, அதையும் திட்டுறேன். ரெண்டையும் கேட்டு அருள் செய்யக்கூடிய நீ ஒருத்தனா தான் இருக்க முடியும், யாரும் இருக்க முடியாதுன்னு மாணிக்கவாசகர். ஒன்றும் இல்லை, ஒரு பணியாளை நம்ம கூப்பிட்டு டேன்னு கூப்பிட்டா அவன் மூஞ்சி மாறி போயிடுது. இன்னைக்கு அவரை சார் தான் கூப்பிட வேண்டியதாக இருக்கு. பெரிய சாரு கூட வாயா போயான்னு கூப்பிட்டுடலாம். இன்னைக்கு அப்படி தான் கூப்பிட்றாங்க, ஐயான்னு கூப்பிடுறாங்க. ஆனால் சாருங்கிறதுக்கு ஐயாங்கிறது தான் வார்த்தை, தமிழ் வார்த்தை. இன்னைக்கு யாரும் ஐயான்னு கூப்பிட்டா என்ன என்ன வயசானவங்க ஆயிட்டீங்களே அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு என்ன, இன்னைக்கு அப்படித்தான் இன்னைக்கு பேச வேண்டிய சூழ்நிலை நமக்கு ஆயிடுது. ஆக அந்த வகையிலே நம்ம திட்டினாலும் கேட்டு நம்ம போற்றுட்டாலும் இருந்து நமக்கு அருள் செய்யக்கூடிய பெருமானுடைய அந்த திருவுருளை போற்றி நாம் இன்றைய தினத்திலே ஒரு அருமையானதொரு விழாவை இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதை தொடர்ந்து அவர்கள் நமது கல்லூரி தாளர் அவர்கள் அருமையாக சொன்னார்கள், தொன்று தொட்டு இந்த நிகழ்ச்சி இங்கே நடக்க வேண்டும்னு. கண்டிப்பாக இந்த நடக்கிறப்ப நானும் கண்டிப்பாக வருவேன், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா இதெல்லாம் வந்து அதான் சொல்றேனே, சாமியை பற்றி நினைக்கக்கூடிய நேரம் நம்முடைய நேரம். நம்ம எத்தனை நேரம் ஒதுக்கினாலும் நம்ம ஒரு 100 ஆண்டு காலம் வாழ்றோம்னு வைங்க, இறைவனுக்குன்னு ஒதுக்கக்கூடிய நேரம்னு பார்த்தோம்னா ஒரு வருஷம் கூட தேராது. எதுக்கும் நேரத்தை ஒதுக்குறோம். அதுலேயே நம்ம பெருமையை என்ன சொல்லிப்போம், நேரமே இல்லைங்க, எதுக்கு இன்னொருத்தனை பற்றி பேசுறதுக்கு தான் இன்னைக்கு நேரமே இல்லைன்னு சொல்லிக்கிறோம். சாமி பற்றி ஒதுக்கக்கூடிய நேரங்கள் ரொம்ப குறைவாக போச்சு. அந்த காலத்துல எல்லாம் கோயிலில் போய் சாமி வழிபாடுக்குன்னே உட்காந்துப்பாங்க. அந்த நாள் முழுக்க சாமிக்காகவே ஒதுக்கிடுவாங்க. நீங்க நேரம் பார்த்துட்டு போறாங்க.
8 மணிக்கு போனால் கதவு திறந்துடுவாங்களே. இன்னும் சில பேர் பாருங்க, ரொம்ப சங்கடம், சாமி பூஜைக்காக ஒரு அபிஷேகத்துக்குன்னு கொடுத்துருப்பாங்க. சில பேர் அபிஷேகத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போய் உட்காந்துக்கணும். அந்த நேரமாவது நம்ம அந்த புண்ணியமாக நம்ம பண்ணியிருக்கணும். சில பேர் அபிஷேகம் ஆரம்பிக்கிறப்ப சொல்லுங்க நான் வரேன்பாங்க. இன்னும் சில பேர் அபிஷேகம் முடிஞ்சோன்னு சொன்னீங்கன்னா நான் வந்துடுறேன்பாங்க. இன்னும் ரொம்ப புண்ணியம் பண்ணாங்க என்ன தெரியுமா பண்ணுவாங்க? சாமி பூஜை பண்ணிட்டு பிரசாதம் கொண்டு வந்து கொடுத்துட்டீங்கன்னா ரொம்ப புண்ணியமா போகும். அவன் 6 ஜென்மம் என்ன 6000 ஜென்மம் எடுத்தாலும் அவனுக்கெல்லாம் புத்தி வராது. ஆக சுவாமி நமக்காக கருணை கொண்டு இதெல்லாம் ஏத்துக்கிறாரு. அதனை பார்க்க தரிசித்து அந்த சிவத்தை அனுபவி கூட நமக்கு ஒரு இது இல்லைன்னா அப்ப மனித பிறவிக்கு எடுத்த பயனே இல்லாமல் போகும். ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு மாணவன் 6வது படிக்கிறான்னா அவன் அந்த 6வதுல தோல்வி விட்டுட்டான், ஃபெயில் ஆகிட்டான்னா மறுபடியும் 6வது தான். 6 வருஷம் 6வது ஃபெயில் ஆகிட்டா மறுபடியும் 6வது தான். ஆனா இந்த 6வது பிறவியாக மனித பிறவியில நம்ம வந்து தோல்வி விட்டுட்டோம்னு வைங்க, மறுபடியும் 6வது பிறவி மனித பிறவி கிடையாது. மறுபடியும் என்ன கிடைக்கும்? மறுபடியும் இந்த செடி கொடி மரம் தான். அது எங்க போய் இருக்குமோ எந்த இடத்துல இருக்குமோன்னு சொல்ல முடியாது. ஆகிய இதை உணர்ந்தவனானால் நமக்கு ஞானி. ஞானிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, உணர்ந்தவர்கள் தான் ஞானி. அதுதான் உணர்த்த உணர்தலின் ஆன்மா அப்படின்னு அருமையா சொல்லும். ஆக உணர்த்துவதற்கு நமது ஞானத்திரள்லாம் தயாரா இருக்காங்க, உணர்வதற்கு நாம் தயாரா இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களுக்கு ஒரு அருமையானதொரு ஆசிரியரை தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்வுகள்லாம் தொடர்ச்சியாக அருமையாக நடத்த இருக்கிறார்கள். குறுந்தகடாக ஏன்னா இன்னைக்கெல்லாம் வந்து புத்தகத்தில் கொடுத்தாங்க. நான் தான் முன்னமே சொன்ன பாருங்க, பசியான நேரத்தில் உட்கார்ந்து பரிமாறி போடுறது ஒரு தன்மை, அதை பிசைஞ்சு கொடுக்கறது ஒன்று, ஒன்று வாயில் ஓட்டுறது ஒன்று. இப்போ வாயில் ஓட்டுற மாதிரி அந்த குறுந்தகடு அதைத்தான் சொல்லலாம். அதுக்கு உதாரணம் வேற என்னத்தையும் சொல்ல முடியாது. ஆக அதை முழுங்கிறது நாம் வந்து அதுக்கு எங்கே அடியார் அவர்கள் முருகானந்த சிவா மாதிரியாவது பண்ணலாம். அது ஒரு கொள்கையோடு. ஏன்னா நம்ம வீட்டிலேருந்து கேட்க வேண்டாம், அவ்வளோ பெரிய புண்ணியம் நம்ம பண்ணல. வண்டியில் போகிறதுக்காக போகும்போதாவது அதை கேட்டுன்னு போனோம்னா நமக்கு மார்க்க துணையாவது சாமி வழித்துணைநாதர்னே பேர் சாமிக்கு. வழித்துணைன்னா எந்த வழி, ரோட்டில் இல்லை, நம்ம வாழ்க்கையும் அவர் துணையோடு தான் செல்ல வேண்டும். ஆக 2 துணையிலையும் அது கிடைக்கும் அப்படி அந்த வழியில் கேட்டுன்னு போனா. ஆக அப்படியாவது நாம் வந்து இந்த குறுந்தகடை பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமாக இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு இந்த அருமையானதுரை விழாவை நடத்தக்கூடிய அன்பர்கள், இந்த உதவி ஆசிரியர் உள்ளிட்டவர்கள், பதிப்பாசிரியர் உள்ளிட்டவர்கள் எல்லோரும் எல்லாம் உள்ள பெருமாளுடைய திருள் அவர்களுக்கு என்றென்றும் துணை நிற்க வேண்டுமாக மீண்டும் மீண்டும் நமது நிறைந்த நல்வாழ்த்துக்களையும் ஆசைகளையும் தெரிவித்துக் கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருடைய இல்லத்திலையும் என்னோடு சேர்ந்து இன்றைய தினத்திலிருந்து அந்த ஞானத்திரள் புத்தகம் கண்டிப்பாக இருக்கணும். அதை வந்து ஏன்னா இங்கே வந்திருக்கிறவங்க தான் வாங்கிட்டா போகிறோம், நான் வேற ஒன்றும் சொல்ல. ஆக இது இருக்க வேண்டுமாக இந்த நேரத்திலே நமது ஒரு அன்பான ஒரு கட்டளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த அளவிலே எமது சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.